Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2024-2025 தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. 5 லட்சம் ஏழை குடும்பங்களை கண்டறிந்து வறுமையை அகற்றிட முதலமைச்சரின் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
மார்ச் 1 தானே பிறந்த நாள், முன்கூட்டியே நலத்திட்டங்கள் வழங்குகின்றீர்களே என்ற ஒரு கேள்வி எழலாம். மார்ச் 1 பிறந்த நாள் என்றாலும் தேர்தல் தேதி எப்பொழுது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம் என்ற நிலையில் ஆண்டுதோறும் நம்முடைய முதல்வர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஏற்பாடு செய்யப்படுகின்ற நிகழ்ச்சிகளில் எந்த விதமான தடையும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மார்ச் 1க்கு முன்பாகவே இன்றைய தினம் 19வது நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பிறந்த நாட்கள் என்பது அனைவருக்கும் வருவதும் போவதும் ஒன்றுதான். ஆனால் இந்த பிறந்த நாள் என்பது தமிழக மக்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஒன்றியத்தில் எங்கெல்லாம் அவலக்குரல் கேட்கின்றதோ, ஒன்றியத்தில் எங்கெல்லாம் அத்துமீறல் நடக்கப்படுகின்றதோ, ஒன்றியத்தில் எங்கெல்லாம் ஜனநாயகம் சிதைக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் ஓங்கி குரல் கொடுக்கின்ற ஒரு தலைவர் உண்டென்றால் தமிழகத்திலே இருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி ஒருவராகத்தான் இருக்க முடியும். சரி, இந்த பிறந்த நாளிலே இது போன்ற ஓவிய பெருமக்களுக்கென்று அதேபோல் 51 வகையான பல்வேறு தொழில்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அந்த உழைப்பாளிகளுக்கு 51 வகையான உழைப்பாளிகளுக்கு நலத்திட்டங்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இப்படி நலத்திட்டங்களை பெறுகிறவர்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் வாக்கு வங்கியை எதிர்பார்த்து அல்ல. யாரை மையப்படுத்தி இந்த பிறந்தநாளை கொண்டாடுகின்றோமோ அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டி நாங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எப்பொழுதும் அதை வாழ்த்தி கொண்டு தான் இருப்போம், போற்றி கொண்டு தான் இருப்போம், பிரார்த்தித்துக் கொண்டு தான் இருப்போம். ஆனால் இங்கே வருகை தந்திருக்கின்ற பயனாளிகள் நடுநிலையாளர்கள் நிறைய இருப்பீர்கள். உங்களுக்கு நான் வைக்கின்ற அன்பான வேண்டுகோள், எங்கள் முதல்வர் இன்னும் ஒரு 100 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து இந்த மண்ணிலே தமிழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அரும்பணி ஆற்ற வேண்டும் என்று உங்களுடைய பிரார்த்தனை வேண்டும் என்று கூறி வாழ்க மனித புனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.